துலாம் ராசி நேயர்களுக்கு 2024ஆம் ஆண்டு மே மாதம் நடைபெறுகின்ற குரு பயிற்சியில் என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகிறது, துலாம் ராசிக்கு குரு பகவான் எத்தனாம் இடத்தில் அமரப்போகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். துலாம் ராசிக்கு குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்கிறார். அஷ்டம குரு என சொல்வார்கள். அஷ்டம குரு என்றால் எந்த விஷயத்திலும் கவனம் தேவை என்பதுதான் அர்த்தம். நிதானம் என்பது மிகப்பெரிய முக்கியம் என்றுதான் அர்த்தம். பயப்பட தேவையில்லை. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்த அதிபதி மற்றும் 6ஆம் இடத்த அதிபதி தான் குரு பகவான். அப்ப குரு பகவான் 6ஆம் இடத்த அதிபதியாக வருவதனால், அவர் 8ஆம் இடத்தில் வருவதனால் ஒரு விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் உண்டு, ஒரு சில விஷயங்களில் கவனம் தேவை, பயப்பட தேவையில்லை. நிதானம் இருந்தால் வெற்றி துலாம் ராசிக்கும் உண்டு. ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுப கிரகங்கள் வந்து இருந்த இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு தான் வலிமை அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் குரு பகவான் உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்தெல்லாம் பார்க்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதன் மூலமாக உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பது உண்மை. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான கன்னி ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான விருச்சக ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான மகர ராசியை பார்க்கிறார். இது குருவின் பார்வை மூலமாக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய தன்மை. இப்போ துலாம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்பொழுது சித்திரை நட்சத்திரம் இருக்கிறது, சுவாதி நட்சத்திரம் இருக்கிறது, விசாக நட்சத்திரம் இருக்கிறது. 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் கொண்டதுதான் ஒரு ராசி. இந்த சித்திரை நட்சத்திரங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம், சுவாதிங்கிறது ராகு பகவான் நட்சத்திரம், விசாகங்கிறது குரு பகவான் நட்சத்திரம். துலாம் ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். துலாம் ராசியில் உச்சம் பெற்ற கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அதனால தான் துலாமுக்கு தராசு கொடுத்துருப்பாங்க. யார் பக்கம் சாயாமல் நீதி நேர்மைக்கு கடமைப்பட்டு சரியான தீர்ப்பு அல்லது சரியான முறைகளை மற்றவங்களுக்கு கைட்னஸ் கொடுக்கறதுல துலாம் ராசி ஃபஸ்ட்டாக இருப்பாங்க. அவங்க சரியான முறையில் யாரையும் பாதிப்படையாமல் நேர்மையான முறையில் இருந்தாங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு கவலை இல்லை, கஷ்டம் இல்லை, என்றைக்குமே வருத்தம் இல்லைங்க. எப்போ சுயநலமாகவோ இல்லை பிறருக்கு ஒரு பயனுள்ள விஷயத்துக்காக மற்றவங்களுக்கு பாதிப்படைகிற விஷயங்களை துலாம் ராசிக்காரங்க செய்ய ஆரம்பிக்காங்களோ அப்போ தான் அவங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். சரியா? ஏன்னா நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியில தான் வலிமை அடைகிறார். அப்போ நீதிக்கு பேர் போன ராசியில் துலாம் ராசி தான் ஃபஸ்ட்டு.
ஓகேவா? அப்போ இதனாலேயே நீங்கள் சரியான முறையில் கரெக்டாக இருக்கும்போது தான் என்ன ஆகும், இவன் பெரிய ஆளா, இவன் பெரிய ஆளா, இவன் எல்லாம் சொல்லிட்டானா அப்படிம்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் பயப்படக்கூடாது. உங்களுடைய கடமையை நீங்கள் சரியாக செய்யுங்கள். அதனால் ஏற்படுகின்ற சின்ன சின்ன பாதிப்பை வச்சு பயப்பட வேண்டாம். உங்களுக்கு உங்கள் கர்மா உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் வெற்றியும் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. சரியா? ஓகே. இப்போ இந்த குரு பகவானின் பார்வையான 12ஆம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை கன்னி ராசியை குரு பார்க்கறதுனால நிம்மதியாக தூங்குவீங்க. தூக்கமே இல்லை, ரொம்ப போராட்டமாக இருக்குது. நான் என்னதான் வேலை பார்த்தாலும் போய் நிம்மதியாக போய் படுத்தேன்னா அந்த வானத்தை பார்த்து படுக்க தூக்கம் வர மாட்டேங்குது, சின்ன அப்படியே ஓடுது, எண்ணற்ற அலைகள் எனக்கு ஓடிக்கிட்டே இருக்குது, தூக்கம் இல்லை, எப்போ தூக்கம் வரும் அப்படின்னு கேட்குற கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக இந்த எண்ணத்தில் இருக்க துலாம் ராசிக்காரர்கள் நிம்மதியான தூக்கம் ஏற்பட போகிறது. நிம்மதியாக தூங்குங்க, படுத்தோன்னே தூங்கினப்பா நிம்மதியாக இருந்துச்சு அப்படிங்கிற தன்மை இருக்கும். வெளிதூர பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், வெளி மாநில பயணங்கள், அதே போல் ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்காக பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்றன. குரு பகவான் கொடுக்கிறார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இல்லற சந்தோஷம், மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்மையாக உண்டு. கணவன் மனைவிக்குள் ஒரு ஒற்றுமை ஏற்படும். ஒரு இல்லற சந்தோஷத்தை உறுதியாக பெறுவீர்கள் என்பது திருமணம் முடிந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இல்லற சந்தோஷம் உறுதியாக இந்த குரு பயிற்சியின் மூலமாக ஏற்படுகிறது என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலங்கிற ஃபீலிங் இருந்துச்சு. கொடுத்த வாக்கு, ஏன்னா சனி பகவான் பார்வை வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல விழுந்துருந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ சனி பகவானின் 10ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான விருச்சிக ராசியை விழுந்து உங்களால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் ஒரு வருடமாக போராடுறீங்க. நானும் எவ்வளவோ நேர்மையாக இருக்கணும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற நினைக்கேன், என்னால் முடியல அப்படின்னு நினைக்கிற துலாம் ராசிக்காரர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றி நல்ல பேர் வாங்குவதற்கான வாய்ப்பு, குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு, தன வரவுகள் கூடுவதற்கான வாய்ப்பு, தன வரவுகள் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் அள்ளி கொடுக்கின்றன. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு, அதே போல் வந்து குருவின் தொழிலான ஜோதிடம் மற்றும் ஆசிரியர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய மாற்றங்கள் உண்டு. இந்த டீச்சர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசியில் இருக்க டீச்சர்ஸ் வந்து நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் பெறுவாங்க, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பெறுவார்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய வீடு மனை கட்டுவதற்கான வாய்ப்பு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, சுகஸ்தானங்கள் வலிமை பெறுவதற்கான வாய்ப்பு, தொலைதூர பயணங்கள் மூலமாக மகிழ்ச்சிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு, மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள்லாம் துலாம் ராசிக்கு குரு பகவான் அள்ளி வழங்குகிறார் என்று பார்க்கிறோம். ஸோ இதெல்லாம் கிடைச்சிருச்சுன்னா மனுஷனுக்கு வேற என்ன வேணும்? பொருளாதாரமும் வந்துடுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சிகளும் வருது. வீடு இல்லைங்கிறவங்களுக்கு வீடு கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு சரியான முறையில் கரெக்டாக கிடைக்கணும்னா நீங்கள் நீதி தவறாமல் கரெக்டாக இருக்கணும். அதே போல் அவசரப்படாமல் நிதானமாக செய்யணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா இந்த குரு பயிற்சியானது 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தையோ மிகப்பெரிய கவலையோ உறுதியாக கொடுக்க மாட்டார். நிதானமும் நேர்மையும் உங்களுக்கு இந்த வருடத்தில் கட்டாயமாக வேண்டும். வெற்றி என்பது உங்களுக்கு குரு பகவான் அள்ளி தருவார். தனவரவுகளை உங்களுக்கு மிக பொக்கிஷமாக கொடுப்பார் என்று கூறிக்கொள்கிறேன். மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை மிக துல்லியமாக கணித்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு கூறுவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். முன்பதிவு செய்தவர்களுக்கு கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கு துல்லியமாக கூறப்படும் என கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும், துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. Thank you.